சார், நேற்று தமிழ்நாட்டின் தொழில்துறை அமைச்சர் டிஆர்பி ராஜா அவர்கள் வந்து ஒரு சந்திப்பு நடத்தினார். ஃபாக்ஸ்கான் அந்த நிறுவனத்தோட 15,000 கோடி முதலீட்டுக்கான அந்த கையெழுத்து நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாரு. எக்ஸல பதிவிட்டு இருந்தாரு. அதுக்கு வந்துட்டு அந்த நிறுவனம் மறுப்பு தெரிவிச்சிருக்காங்க சார்.
கெட்டிக்காரன் புழுகு 8 நாள் என்பார்கள். அது கெட்டிக்காரன் புழுகு. முட்டாள் புழுகுனா 8 மணி நேரத்தில் மாட்டிக்குவான். திரு டிஆர்பி ராஜாவுக்கு அறிவு இல்லைன்றதை நான் பலமுறை நம்ம நிகழ்ச்சியில் சொல்லியிருக்கேன், நீங்கள் கவனிச்சிருப்பீங்க. அப்போல்லாம் என்ன ஒரு அமைச்சர் போய் அறிவு இல்லைன்னு சொல்கிறாரு, இப்போ மாட்டிட்டியா? எதிர்கட்சிகள் வெள்ளை அறிக்கை கேட்குறாங்கன்னா வெள்ளை பேப்பர் தூக்கி காட்டுவியா? அவ்வளோ புத்திசாலியா நீ? ஆ? இருக்கிறவன் எதிர்கட்சி தலைவர், மக்கள் எல்லாரும் முட்டாள், நீ புத்திசாலி, இப்படி தான் கொடுக்கணும் வெள்ளை அறிக்கைன்னு தூக்கி காட்டுறியே, ஆ மாட்டிக்கினே இன்னைக்கு? அந்த பதவிக்கு துளியும் பொருத்தம் இல்லாத ஆள் இவருன்றதை நான் தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன். இங்கே ஒரு பொய் சொல்கிறீங்க, right? There should be an arrangement, ஓகேவா? பஸ்ஸு ஃபாக்ஸ்கானை கூப்பிட்டு பஸ் இப்படி புழுவிக்கிறேன் பஸ்ஸு இதெல்லாம் பண்ணுவாங்கம்மா. நான் கொஞ்சம் புழுவிக்கிற பஸ்ஸு, கொஞ்சம் அமைதியார் பஸ்ஸு வேணால் முடிஞ்சு போச்சு, ரைட்டா? இப்போது இந்த தமிழக அரசு காலம் போன கடைசியில் மாணவர்களுக்கு இலவச லேப்டாப் வழங்குவதாக அறிவிப்பு வெளியிட்டிருந்தார்கள். அதோட டெண்டரு ஒரு 3-4 மாத காலமாக வெளியிடப்பட்டு இப்போது டெல்லு, ஹெச்பி மற்றும் ஏசர் ஆகிய 3 நிறுவனங்களுக்கும் ஒப்பந்தம் பிரித்து கொடுக்கப்பட்டு விட்டது. ஓகேவா? அந்த 3 நிறுவனங்களும் டெல்லை சப்ளை பண்ணுவாங்க. 3 நிறுவனங்களும் லேப்டாப்பை மாணவர்களுக்கு 10 லட்சம் லேப்டாப் சப்ளை பண்ணுறாங்க, ரைட்டா? இதில் நல்லா Tamil Nadu கவர்மெண்ட்டு ரொம்ப நல்லா ப்ரைஸ் நெகோஷியேட் பண்ணியிருக்காங்க. ரொம்ப நல்ல கான்ஃபிகரேஷன், ரொம்ப நீ உங்களுக்கெல்லாம் கொடுத்ததை விட ரொம்ப நல்ல கான்ஃபிகரேஷன், ஏஐ எனேபிள்டாக நல்ல கான்ஃபிகரேஷனில் கொடுத்துருக்காங்க, ரைட்டா? அப்போது இந்த கான்ஃபிகரேஷனுக்கு நீங்கள் இந்த 22,000 ரூபாய்க்கு இந்த விலைக்கு இது கட்டுப்படி ஆகாதே, அவன் ஏன் சப்ளை பண்ணுறான் அந்த நிறுவனம்? டெல்லு, ஹெச்பி அண்டு ஏசர் எல்லாம் உலகம் முழுக்க வியாபாரம் செய்யக்கூடிய நிறுவனம், அவன் ஏன் இந்த காசுக்கு மார்ஜின் இல்லாமல் சப்ளை பண்ணுறான் என்று நான் விவரம் அறிந்தவர்களிடம் கேட்டபோது, ஃபஸ்ட்டு அந்த கம்பெனிக்கு பிராண்டு, Tamil Nadu கவர்மெண்ட்டுக்கு நாங்கள் இத்தனை லட்சம் லேப்டாப்பை சப்ளை பண்ணியிருக்கோன்றது டெல்லோட பிராண்டை உயர்த்தும். ஓகே, அண்ட் மார்க்கெட் ஷேர், 1 லட்சம் லேப்டாப் இன்றைக்கி மார்க்கெட்டில் விற்கிதுன்னா அதில் 30,000 லேப்டாப்பு டெல்லுது, 20,000 லேப்டாப்பு ஹெச்பி இது. ஸோ இது போல் மார்க்கெட் ஷேர். ஸோ இதை விடக்கூடாதுன்றதுக்காக லாபமே இல்லை என்றாலும் நிறுவனங்கள் போட்டி போட்டுக்கொண்டு சப்ளை பண்ணும். அதுபோல் இப்போ இந்த டெல் ஆகட்டும், ஹெச்பி ஆகட்டும், ஏசர் ஆகட்டும், பங்கு சந்தையில் பட்டியலிடப்பட்டிருக்கும் அந்த நிறுவனங்கள் இல்லையா? Tamil Nadu கவர்மெண்ட்டுக்கு 5 லட்சம் லேப்டாப் சப்ளை பண்ணுறதுக்கு ஆர்டர் கிடச்சிருக்குன்னு சொன்னால் பங்கு சந்தையில் ஸ்டாக் ஏறுமா?
ஆமா.
அதுபோல் ஃபாக்ஸ்கானு 15,000 கோடி தமிழ்நாட்டில் முதலீடு பண்ணியிருக்கு அப்படின்னா அது பங்கு சந்தையில் பிரதிபலிக்குமா இல்லையா? இப்போது ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் டிஸ்க்ளோஷர்னு சொல்லுவாங்க. ஒரு நிறுவனம் பப்ளிக் லிமிடெட் ஆகி லிஸ்ட் ஆயிடுச்சுன்னா எத்தகைய முக்கியமான முடிவுகள் அந்த நிறுவனத்தில் எடுக்கப்பட்டாலும் நீங்கள் பங்குச்சந்தைக்கு தகவல் தெரிவிக்க வேண்டும். ஏன்னா ஷேர் ஹோல்டர்ஸ் எல்லாருக்கும் தெரியணும். ஓகே, ஸோ ஃபாக்ஸ்கான் 15,000 கோடி முதலீடு பண்ணுறாங்கன்னா அவர்கள் எந்த நாட்டில் பங்குச்சந்தையில் பட்டியலிடப்பட்டிருக்கிறார்களோ அந்த நாட்டின் பங்குச்சந்தைக்கு அவர்கள் தகவலை தெரிவிக்க வேண்டும். இப்போது 15,000 கோடி முதலீடுன்னு சொல்கிறீங்களே, அந்த நாட்டு பங்குச்சந்தையில் கேள்வி கேட்க மாட்டாங்க? ஏன்பா என்ன பண்ணிருமோ அவங்க 15,000 பண்ணியிருக்கேன் இன்னும் ஒன்றுமே தகவல் சொல்லலன்னு எப்படி சொல்லாமல் இருக்க முடியும்? சின்ன நிறுவனம் பக்கத்தில் மளிகை கடை வச்சுருக்காங்கன்னா பரவாயில்ல, நீ இஷ்டத்துக்கு சொல்லலாம். இது லிஸ்டட் கம்பெனி, உலக புகழ்பெற்ற கம்பெனி, ஐஃபோன் காம்பனண்ட் மேனுஃபேக்சர் பண்ணுற கம்பெனி. இந்த நிறுவனம் வந்து இது மாதிரி ஏதாவது உலகத்தில் ஏதோ ஒரு மூலையில் இவ்வளோ ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணுறேன் அப்படின்றத அந்த நாட்டு பங்குச்சந்தைக்கு தெரிவிக்காமல் செய்ய முடியுமா? அப்படி உண்மையிலேயே முதலீடு செய்யாமல் செய்வதாக செய்தி வந்தால் அதை மறுப்பது அந்த நிறுவனத்தின் கடமையா இல்லையா?
மறுத்தே ஆகணும், இல்லாட்டி எதிர்காலத்தில் அவங்களுக்கு பெரிய பிரச்சனையாக மாறும்.
புக்ஸில் காட்டணும் இல்லைம்மா, ஏது 15,000 கோடின்னு. அப்போ சொன்னால் மாட்டிக்குவேன்னு தெரிய வேணாம். இப்போது சற்று பின்னோக்கி பாருங்கள். Dubai, Japan, Singapore, Spain, London, America, அங்கெல்லாம் சென்று வந்து இவ்வளவு 1000 கோடி முதலீடு வந்தது என்று எவ்வளவு படோடபமாக அறிவிப்புகளை வெளியிட்டார்கள். எல்லாமே போய். நான் தொடர்ந்து சொல்லிட்டு இருந்தேன், ஞாபகம் இருக்கா? மொத்தம் ஒரு முறை ஏற்கனவே விளக்கியிருக்கேன்னு நினைக்கிறேன். புரிந்துணர்வு ஒப்பந்தம் என்பது வேறு, முதலீடு என்பது வேறு. புரிந்துணர்வு ஒப்பந்தம் என்பது சேல் அக்ரிமெண்ட், ஓகேவா? malathi தான் நிறைய சொத்துக்களாக வாங்கி குவிக்கிறார், அதனால் அவருக்கு இது தெரியும். சேல் அக்ரிமெண்ட்னா உங்களுக்கு தெரியும். நான் உங்களுக்கு என்னோட 2 ஏக்கர் லேண்டை விற்கிறேன், இவ்வளோ ரூபாய்க்கு விற்கிறேன் அப்படின்னு சொல்லிவிட்டு நீங்கள் நான் இந்த 2 ஏக்கர் லேண்டை வாங்கிக்கிறேன்ட்டு malathi க்கு எனக்கு ஒரு சேல் அக்ரிமெண்ட்டு நடக்கும். ஸோ இதுக்கு ஒரு 5 லட்ச ரூபா அட்வான்ஸ் கொடுக்குறேன். அதுலேயே கிளாஸ் இருக்கும். 3 மாதத்துக்குள்ளே malathi இந்த 2 ஏக்கர் நிலத்துக்கான விலையை கொடுத்து நிலத்தை பத்திரப்பதிவு செய்து கொள்ள வேண்டும். 3 மாதம்ன்றது ஒரு ஷார்ட் டேட்டாக சொல்லிட்டேன் நான். 1 வருஷம் 1.5 வருஷம் இது போன்ற காலம் இருக்கும். இது ஆக்சுவலி எப்போ வந்து சேலாக மாறும்னு கேட்டால், malathi சொன்னபடி அந்த முழு பணத்தையும் கொடுத்து பத்திரப்பதிவு செய்தால்தான் இது சேலு. இல்லைன்னா இந்த அக்ரிமெண்ட் அப்படியே காலாவதி ஆகிடும். ஒரு 50 லட்ச ரூபா ஒரு லேண்டுன்னு வச்சுங்களேன், malathi ஒரு 20,000 ரூபாய் அல்லது 30,000 ரூபாய் அட்வான்ஸாக கொடுத்துருப்பீங்க இல்லையா? அப்போ கொடுத்து ஒரு சேல் அக்ரிமெண்ட்டு போட்டுப்பாங்க. இதுதான் இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தம். இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் என்ன சிக்கல்னா, இந்த டோக்கன் அட்வான்ஸ் கூட கொடுக்க வேண்டியதில்லை. போய் அங்கே உட்காந்து டீ சாப்பிட்டுட்டு அப்புறம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேங்க. சரி, அப்படியே முதலீடு பண்ணுறது எவ்வளோ எம்புட்டு வேணும்? ஒரு 5000 கோடி பண்ணுங்க. சரி ரைட், 5000 கோடி ஒரு அக்ரிமெண்ட்டை போட்டுட்டு போட்டு வந்துடுறது. அதற்கு பிறகு அதை பற்றி அந்த நிறுவனமும் கவலைப்படாது, இவர்களும் கவலைப்பட மாட்டார். அண்ட் இப்போ சமீபத்தில் இவர் முதல்வரோட சுற்றுப்பயணம் முடிந்த போது கூட நான் சொன்னேன், எந்த நிறுவனமும் முதலீடு செய்ய தயங்கும். என்னவென்றால் இந்த அரசு எத்தனை நாள் நீடிக்கும்? இங்கே போய் என்ன ப்ராமிஸ் பண்ணுவாங்க? நீங்கள் வந்தீங்கன்னா கரண்ட் கம்மியாக தரேன், லேண்டு கம்மியாக தரேன், தண்ணி கம்மியாக தரேன், கிளியரன்ஸ் எல்லாம் சீக்கிரம் கொடுக்குறேன். ஸோ இந்த முதலீடுகளில் 10 பைசா வராது அப்படின்ட்டு நான் சொன்னேன். அதோட தொடர்ச்சியாக தான் டிஆர்பி ராஜா அவர்களோட இந்த அறிவிப்பையும் நாம் பார்க்கணும். நீங்கள் இன்னொரு கோணத்திலிருந்து இதை நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் எவ்வளோ தைரியம் தம்பி இருக்கணும். எல்லாம் நான் பலமுறை சொல்லியிருக்கேன், Tamil Nadu ஒரு அறிவார்ந்த சமூகம்னு நான் சொல்லியிருக்கேன். இங்கே ஒரு 5-6 பிஸ்னஸ் பேப்பர் வருது, பிஸ்னஸ் கரஸ்பாண்டன்ஸ் எல்லா மீடியாலையும் பிஸ்னஸ் கரஸ்பாண்டன்ஸ்னு தனியாக இருக்கிறாங்க.
ஒரு செகண்டு டக்குன்னு ஃபோனை போட்டு சார் என்ன சார் ஃபாக்ஸ்கானில் இன்வெஸ்ட் பண்ணுறீங்களான்னு கேட்டால் ஆமாம் இல்லைன்னு சொல்லுவாங்க. அப்போ என்னப்பா தெரியும் உங்களுக்கு? இப்படி பொய்களாலும் புரட்டுகளாலும் கட்டப்பட்டது தான் திராவிட மாடல். முழுக்க முழுக்க புரட்டுகளால் கட்டப்பட்டது தான் திராவிட மாடல். பல முறை நம்ம செய்திகள் எடுத்து விவாதிச்சிருக்கோம். ஆரம்பித்ததோடு நிற்கும், பார்த்துருக்கியா? அறிவிப்போடு நிற்கும். 2 நாட்களுக்கு முன்பாக கூட அந்த நகர்ப்புற வாழ்விட மையத்துக்காக ஒரு போர்டு போட்டிருந்தாங்க, அது கூடவே இல்லைன்று. இது போல் எல்லாவற்றையும் எடுத்துக்கொண்டீர்கள். இப்படி தான் இன்றைக்கி நிகழ்ச்சி நடத்தணும். இந்த இவர்கள் அறிவிக்கக்கூடிய திட்டங்களுக்கும் திரை நட்சத்திரங்களுக்கு நடத்தக்கூடிய பாராட்டு விழாவுக்கும் எந்த வேறுபாடும் கிடையாது. அறிவிப்போடு சரி. பாராட்டு விழா முடிஞ்ச பிறகு அதை பற்றி பேசுகிறோமா? ஃபாலோ அப் இருக்குமா? இருக்காது. அப்படி தான் இவர்கள் திட்டமும். இதை தமிழக மக்கள் புரிந்து கொள்வார்கள். இது பெரிய அளவில் காமன் மேனை இது பாதிக்காதுன்னாலும் இப்போ காமன் மேனுக்கு ஃபாக்ஸ்கான் வந்தால் என்ன வரலன்னா என்ன? அதுவும் இது IT wing இதை தூக்கிக்கிட்டு பொறியாளர்களே தயாராகுங்கள், முதலீடுகளோடு ஃபாக்ஸ்கான் வருகிறது, எப்படி உருட்டு. அண்ட் இது எதற்காக இந்த பொய்யான அறிவிப்பை வெளியிட்டார்கள் என்பதை நான் விசாரித்த போது, கூகுள் நமது அண்டை மாநிலமான ஆந்திர பிரதேசத்தில் 1.5 பில்லியன் US dollars அடானியோடு சேர்ந்து முதலீடு செய்கிறது. Data centre, Google data centre form பண்ணுறாங்க. சுந்தர் பிச்சை அந்த அறிவிப்பை வெளியிட்டிருந்தார். அப்போ அது ஏன்பா இங்கே வரலன்னு கேட்பாங்கல்ல. நீங்கள் தான் உலகம் பூரா போய் கையில் துண்டை இருந்துக்கிட்டு பிச்சை எடுத்துனே இருக்கிறீங்க முதலீடு முதலீடுன்னு. நான் கேட்குறேன், சந்திரபாபு நாயுடு அமெரிக்கா போய் எந்த முதலீடு வாங்கிட்டு வந்தார்? நான் எத்தனை முறை சொல்லியிருக்கேன், இவங்க போகிறது இன்ப சுற்றுலான்ற எத்தனை முறை நான் சொல்லியிருக்கேன். இந்த $1.5 பில்லியன் சந்திரபாபு நாயுடு அமெரிக்காவுக்கு போய் சுந்தர் பிச்சை வீட்டுக்கு போய் உட்காந்து, பாஸ் ஏபி சிஎம் வந்திருக்கேன் பாஸ், கதவு திறங்க பாஸ்ன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்தார. வரல. தேவையான இன்வெஸ்ட்மெண்ட் கிளைமேட்டை நீங்கள் இங்கே உருவாக்குனீங்கன்னா நிறுவனங்கள் தேடி வரும். நான் ஒரு நிறுவனம் நடத்துகிறேன்னா எனக்கு என்னப்பா வேணும்? லாபம் வேணும். லாபம் வர்றதுக்கு என்ன வேணும்? கரண்ட் கம்மியாக கொடுக்கணும், லேண்டு கம்மியாக கொடுக்கணும், பிரச்சனை இல்லாமல் இருக்கணும். இந்த திமுக காரங்கெல்லாம் போய் கட்ட பஞ்சாயத்து பண்ணிட்டு லேண்டு வாங்குறதில்ல எனக்கு இத்தனை பர்சன்டேஜ் உனக்கு இத்தனை பர்சன்டேஜ்னு கேட்டு பிரச்சனை பண்ணாமல் சீராக இருக்கணும். எல்லா அப்ரூவல்ஸும் எளிதாக கிடைக்கணும். அதை நீங்கள் பண்ணினீங்கன்னா எல்லா முதலாளியும் வருவான் தேடி. எந்த முதலாளியும் சோசியல் சர்வீஸ் பண்ணுறதுக்காக இங்கே வரல. தமிழக இளைஞர்களுக்கு நான் வேலைவாய்ப்பை வழங்க வேண்டும் என்பதற்காக தொழிற்சாலை தொடங்குகிறேன்லாம் எந்த முதலாளியும் வரல. எனக்கு லாபம் வேணும், நல்லா சம்பாதிக்கணும், தொழிற்சங்கமே இருக்கக்கூடாது. இதை எந்த மாநிலம் உறுதி செய்து அங்கே போய் தொழில் தொடங்குவாங்க. இவ்வளோதான் லாஜிக்கு. இதுக்கு நான் அமெரிக்கா போகிறேன், ஸ்பெயின் போகிறேன், ஜப்பான் போகிறேன்னு ஊர் ஊராக போய் அங்கே இருக்கிற சுற்றுலா தலங்களை சுற்றி ஃபோட்டோ எடுத்துக்கிறது தான் அந்த வேலை பார்த்தாரு. பார்த்தீங்களா? இதுக்கு எதுக்கு பொய் சொல்கிறீங்கன்னு தான் நான் கேட்குறேன். போய் சுற்றிட்டு போய் ஊரை சுற்றுங்க, அண்ணியோட சந்தோஷமாக இருங்க. 26க்கு பிறகு நிரந்தரமாக சுற்றுலா தான் போக போகிறீங்க நீங்கள். இருங்க.
இத்தனைக்கும் சுந்தர் பிச்சை தமிழர் சார்.
ஆமாம் இருக்கட்டும், தமிழராக இருந்தால் தூக்கி கொடுத்துருவார் பாக்கெட்டில் இருக்க துட்டு தூக்கி. பிஸ்னஸ் மாதிரி.
அவர் வந்து முதல் ஆப்ஷனாக தமிழ்நாட்டை தானே வச்சிருக்கணும். அதை தாண்டி வேற ஒரு மாநிலத்துக்கு போறாங்கன்னா அதை சொல்றேன்.
நீங்களே அவரை தமிழர் என்று சொல்லிவிட்டீர்கள். எப்படிப்பட்ட ஆட்சி இங்கே நடக்கிறது என்பது சுந்தர் பிச்சைக்கு தெரியாதா? அவர் என்ன முரசொலியாக படித்து கொண்டிருக்கிறார்?
ஆங்கில பத்திரிகையெல்லாம் படிப்பார் அவர்.
இதுக்கு நடுவில் விளையாட்டுத்துறை வந்து நானே பார்த்துக்கிறேன் அப்படின்னு திரு mk stalin அவர்கள் முடிவெடுத்திருக்கிறதா செய்திகள் வந்திருக்கே சார்.
ம் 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 முடிவெடுக்கிறதா செய்தியெல்லாம் வரல, அவரே பேசுகிறார் ஒரு மீட்டிங்கில்.
தன் மகனை புகழ்கிறார்.
இப்படித்தான் கலைஞர் நான் உள்ளாட்சித்துறையை சிறப்பாக நிர்வாகம் செய்ததை பார்த்துவிட்டு நானே உள்ளாட்சித்துறையை எடுத்துக்கொள்ளலாம் என்று இருக்கிறேன் என்று சொன்னார் அப்படின்ட்டு. அதுவும் பொய், இதுவும் பொய் சொல்கிறேன். அசோக்வர்தன் செட்டி என்று ஒரு ஐஏஎஸ் அதிகாரி இருந்தார், ஓய்வு பெற்று விட்டார். ரொம்ப திறமையான அதிகாரி. இங்கே இப்போ இருக்கிற மாதிரி மறை கழண்டவர்களெல்லாம் அதிகாரத்தில் கருணாநிதி வைத்துக்கொள்ள மாட்டார். உண்மையிலேயே திறமை இருப்பவர்கள், வேலை செய்பவர்களை மட்டும்தான் கருணாநிதி அருகில் வைத்துக் கொள்வார். ஸோ அப்போ இருக்கிற ஆஃபீஸர்ஸ் எல்லாத்தையும் பார்த்துட்டு பையனை மந்திரி ஆகணும்னு முடிவு பண்ணியாச்சு. அப்போது நல்ல திறமையான அதிகாரியை அந்த துறைக்கு போட்டால் பையனோட திறமைக்கு அந்த துறை நல்லா செயல்பட்டு விடும் என்பது கருணாநிதிக்கு தெரியும். ஸோ அந்த அடிப்படையில் திரு அசோக்வர்தன் செட்டியை ஊரக வளர்ச்சித்துறையின் செயலாளராக போட்டு அசோக்வர்தன் செட்டியை கூப்பிட்டு சிஎம் சொல்கிறார், அவனுக்கு ஒன்றும் தெரியாது, உங்களை நம்பி தான் ஒப்படைக்கிறேன், கொஞ்சம் பார்த்துக்குங்க. ஸோ உள்ளாட்சித்துறையில் எந்த திட்டங்களாக இருந்தாலும் அசோக்வர்தன் செட்டி நேரடியாக அன்றைய முதல்வர் கருணாநிதியிடம் விவாதித்து ஒப்புதலை பெற்றுவிடுவார். புரியுதா? ஒப்புதல் வாங்கின உடனே அந்த பீரியடில் தான் சென்னை மாநகராட்சி விரிவாக்கம் செய்யப்பட்டது என்று நான் நினைக்கிறேன். எதுக்காக விரிவாக்குறாங்கன்னா, பெரிய குளோபல் சிட்டிஸில் சென்னை வந்துடும், அந்த லிஸ்ட்டில் வந்துச்சுன்னா வேர்ல்டு பேங்க் லோன் எல்லாம் கிடைக்கும், அதனால் பெருசு பண்ணலாம் என்று விரிவாக்கம் செய்யப்பட்டது. மதுரையெல்லாம் அப்போ தான் கார்ப்பரேஷன் லிமிட்டில் வந்ததாக நினைவு எனக்கு. ஸோ எதுவாக இருந்தாலும் நேராக இவர் சிஎம்கிட்ட காமிச்சு ஒப்புதல் வாங்கிட்டு வந்துடுவார். இவர்கிட்ட ஸ்டாலின்கிட்ட வந்து இந்த மாதிரி இந்த ஸ்கீமுங்கன்னு சொன்னேன். அப்பாட்ட காமிச்சிட்டிங்களா? ஸ்டாலினோட டிஸ்கஷனை சொல்கிறேன். அப்பாட்ட காமிச்சிட்டிங்களா? காமிச்சிட்டேன். என்ன சொன்னார்? சரின்னு சொல்லிட்டார் சார். அப்போ ஓகே. இதான் அவர் உள்ளாட்சித்துறையை கையாண்ட விதம். இப்படித்தான் 5 வருஷமாக ஓடிச்சு. அப்படித்தான் இவரது மகனும் இருக்கிறார் என்பதுதான் சிறப்பு. விளையாட்டுத்துறை மற்றும் சிறப்பு திட்ட செயலாக்கத்துறை கொடுத்தாங்களா அவருக்கு? முதலில் இவர்கள் தேடியது திறமையான ஐஏஎஸ் அதிகாரிகளை. அப்படி இவர்கள் தேடி கண்டுபிடித்த 2 திறமையான ஐஏஎஸ் அதிகாரிகள் தான் அதுல்ய மிஸ்ராவும் மேகநாத் ரெட்டியும். இருக்கிறதுல கொஞ்சம் வேகமாக வேலை செய்யக்கூடியவர்கள், எக்ஸ்ட்ரா எஃபோர்ட்ஸ் போட்டு வேலை செய்யக்கூடிய அதிகாரிகள். அவங்க 2 பேரும் எதுக்கு இப்படிப்பட்ட அதிகாரிகள் தான் வேணும்னு உதயநிதி தேர்ந்தெடுத்தார் என்றால் இவர் வேலை செய்ய வேண்டியதில்லை. எல்லா வேலையும் அவங்க செஞ்சுட்டு ஃபோட்டோ எடுக்கிறது மட்டும் போய் நின்றுப்பார். பல முறை மேகநாத் ரெட்டி மற்றும் அதுல்ய மிஸ்ரா அஃபிஷியல் ஈவெண்ட்டுக்கு இது இந்த விளையாட்டு ஸ்கீமு அந்த ஸ்கீமுன்ட்டு அனௌன்ஸ் பண்ணுறது எல்லாமே நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு கருப்பு background இருக்கும், பார்த்துருக்கியா? அது எங்கன்னா உதயநிதி வீடு, குறிஞ்சி இல்லம். இவங்க தான் அங்கே போவாங்க. தீபாவளி பொங்கலுக்கு தான் இவர் செக்ரட்டரியேட் போவார். இப்போ எலெக்ஷன் வர்றதுனால காலையில் எந்திரிச்சு வாக்கிங் போகும்போது செல்ஃபி கில்ஃபின்ட்டு ஏதோ சீனை போட்டுட்ருக்காரு.
அப்புறம் எதுக்கு சார் சிறந்த முறையில் அவர் செயல்படுறாரா, நான் எடுத்துக்கிறேன்னு சொல்றாரு அந்த அமைச்சரவை?
அது எதுக்குன்னா அவ்வளோ டக்கரை வேலை செய்கிறாராம் அவர் மகன். இவங்க அப்பா புழுகுனார்ல, அதே மாதிரி இவரும் புழுகுகிறார். எப்படி தன் மகனை பாராட்டுவது?
இப்படி பாராட்டி பாராட்டி நடுத்தருவில் கொண்டு வந்து ஒருத்தர்.
அப்படி தான் போக போகுது, இவங்களே பாராட்டிக்கிறது. இன்னொரு ஒரு விஷயம் நடந்திருக்கு இன்றைக்கி பார்த்தீங்களா?
மாநில திட்ட கமிஷன் 1000 ரூபாய் மகளிர் உரிமை தொகை மிகச்சிறந்த அளவில் மகளிருக்கு உதவி செய்திருக்கிறது. மகளிருக்கு அதிகாரம் வழங்குவதில் இந்த 1000 ரூபாய் திட்டம் சிறப்பான பங்கை வகித்திருக்கிறது அப்படின்னு மாநில திட்ட கமிஷன் சொல்லியிருக்கு. அது உண்மையாகவும் இருக்கலாம், நான் மறுக்கலை. ஸோ இந்த 1000 ரூபாய் உரிமை தொகையை வைத்து மகளிர் வந்து பிள்ளைகளுக்கு கல்வி செலவு, மருந்து செலவு, வீட்டு மளிகை சாமான் இது போன்ற பல்வேறு செலவுகளை செய்கிறார்கள் என்று அந்த திட்ட கமிஷனில் வந்திருக்குது. ரைட்டு, நான் அதை மறுக்கலை. திட்ட கமிஷன் தலைவர் யார் தெரியுமா? மாநில திட்ட கமிஷன் தலைவர் உதயநிதி.
யார்?
புள்ள அப்பாவை பாராட்டுறது, அப்பா புள்ளையை பாராட்டுறது, தெரியுதா? இந்த திட்ட கமிஷன்றது உண்மையிலேயே ஸ்டேட் பிளானிங் கமிஷன்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அடுத்த 15 ஆண்டுகள் கழித்து மாநிலம் எப்படி இருக்க வேண்டும் என்பதை திட்டமிடக்கூடிய ஒரு அமைப்பு தான் அது. அதில் வருமானம் இருக்காது, பெருசாக சாம் இருக்காது, ஒரு இந்த படோடாபம் பந்தா இதெல்லாம் எதுவும் இருக்காது. அது கிட்டத்தட்ட வந்து ஒரு அறிவுசார் துறைன்னு வச்சுக்கோங்க. அதான் நான் சொல்கிறேன் இல்லை, 15 வருஷம் கழித்து Tamil Nadu எப்படி இருக்கணுன்றதுக்கு திட்டமிடுற ஒரு
பிடிஆர் மாதிரி ஆட்கள் இருக்க வேண்டிய இடம்னு நினைக்கிறேன்.
இருக்க வேண்டிய இடம். இங்கேயும் ஜெயரஞ்சனை போட்டிருந்தாங்க. அவர் ஒரு திராவிட சிந்தனையாளர், அவரை போட்டிருந்தாங்க. He was doing a fairly a good job our. But அந்த சப்ஜெக்டில் எக்ஸ்பர்ட் அவர், பொருளாதாரத்தில் அறிஞர் அவர். அவர் தான் அதுக்கு தலைவர் இருந்தார். எதுவுமே எங்கள் குடும்பத்தை தவிர வேறு யாருக்கும் கிடைக்கூடாது. அவரை எக்ஸிக்யூட்டிவ் சேர்மனாக என்னமோ போட்டுட்டு எக்ஸ் அஃபிஷியோ வைஸ் சேர்மன் என்னமோ அது மாநில திட்டக்குழுவுக்கு உதயநிதியை தலைவராக போட்டுட்டாங்க. ஏன்னா மற்றதெல்லாம் அவர் வெட்டி முடிச்சிட்டார்ல அவர். அதனால் இது
ஏன் சார் அந்த துறையை அவர் தேர்ந்தெடுத்துக்கிட்டாரு?
Tamil Nadu டோட எதிர்காலத்தை தீர்மானிக்கிறது அந்த குடும்பம் தானே. நான் 15 ஆண்டுகள் கழித்து தமிழகம் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கான ஒரு துறை அதுன்னு சொல்கிறேன். Tamil Nadu டோட எதிர்காலத்தை இந்த குடும்பத்தை மீறி சிந்திச்சிட முடியுமா நீங்கள்? அதுக்கு தான் இந்த குடும்பத்தை ஒழிச்சு கட்டணுன்றேன், புரியுதா? ஸோ இப்படித்தான் தம்பி, நீ என்ன பாராட்டு, நான் ஒன்று பாராட்டுறேன், என்ன உன் துறையை நான் எடுத்துக்கிறேன்னு சொல்கிறேன், ரைட்டா? சரி எடுத்துங்க, உங்களை யார் வேணான்னுது? எதுக்கு இந்த சீனு? நீங்கள் தானே சிஎம்மு, எதுக்கு மேடையில் சொல்லிட்டு இது பண்ணுறீங்க? எப்போ உனக்கு இந்த துறையெல்லாம் வேணாம், எதுவுமே வேலை செய்யல, விளையாட்டு துறையை நானே வச்சுக்கினா முடிஞ்சு போச்சு.
நான் அதுலேயும் இன்னும் நான் முதல்வன் வேறு வந்துச்சு சார். அதெல்லாம் வந்துட்டு நான் முதல்வன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு 20 பேர் 30 பேர் இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க சார், அங்கே வந்துருவாங்க. 10 பேர் 5 பேர் இருந்தாங்கன்னா வேறு ஸ்கூலுக்கு அனுப்பி வைப்பாங்க. அப்போ அங்கே போனோம்னா ஒரு நேரம் வந்து வேகமாக விட்டுருவாங்க. இன்னொன்று வந்துட்டு ஃபுல்லாக கிராமங்களில் இருக்கும். அந்த மாதிரி இடத்துல நெட்வொர்க் இருக்காது, எதுவுமே இருக்காது. அந்த பிரச்சனையும் வந்து மென்ஷன் பண்ணியிருந்தாங்க சார்.
ஃபேராக இருந்துச்சு அந்த அப்சர்வேஷன் வந்து ஃபேராக இருந்துச்சு. இந்த 1000 ரூபாய் வந்து விமனுக்கு உண்மையிலே கிராமப்புறங்களில் விமனுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குன்றது நம்ம மறுக்கல, உண்மையிலே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஒரு 3000 ரூபாயில் மாத குடும்பத்தையே ஓட்டுற குடும்பங்கள் இருக்குப்பா. இன்னும் எங்கள் ரிலேட்டிவ்ஸ் இருக்காங்கப்பா. 3000 4000 இருந்துச்சுன்னா மாதத்தை ஓட்டிடுவாங்க. நமக்கு தாங்க 1008 வேலை, செல்லை ரீசார்ஜ் பண்ணணும், இதை பண்ணணும், அதை பண்ணணுன்ட்டு இருக்குது. ஓட்டிடுவாங்க. என்ன அரிசி வாங்கிக்கலாம், தோட்டத்தில் காய்கறியை போட்டுப்பாங்க. என்ன செலவு இருக்குது? இங்கே நம்ம இதுக்கு போனோமே, பரந்தூர் ஏர்போர்ட்டுக்கு போனோம்ல, அங்கே என்ன செலவு உங்களுக்கு? ஏகனாபுரத்துக்குலாம் போனீங்கன்னா எல்லோரும் 3 போகம் நெல் விளை வைக்கிறாங்க. நெல் எடுத்து களத்தில் வச்சுருவாங்க, மில்லில் அரைச்சி மூட்டை அரிசி வச்சுக்குவாங்க. எல்லார் வீட்லேயும் தோட்டம் இருக்குது, காய்கறி விளைஞ்சிரும். வாரத்துக்கு ஒரு நாள் சந்தை இருக்கும். சந்தைக்கு போயிட்டு கம்மி விலையில் எல்லாமே கிடைக்கும். என்ன செலவு உனக்கு? அப்போ அப்படி இருப்பவர்களுக்கு இந்த மாதந்தோறும் 1000 ரூபாய் பெரிய உதவியாக இருக்கும்ல. அண்ட் அதில் வந்து கூடுதலாக தலித் பெண்கள் இதில் அதிகம் பயனடைகிறார்கள் என்று போட்டிருந்தார்கள். அதுவும் முக்கியமான ஒரு விஷயம்தான். இதையும் தெருக்களில் இருந்து சாதி பேரை எடுக்க வேண்டும் என்ற அந்த அரசாணையை நான் ஆட்சிக்கு வந்தால் ரத்து செய்வேன்ட்டு எடப்பாடி சொன்னாரேன். கனெக்ட் பண்ணுமா?
ம் ம்.
இப்போ யார் பயனடைஞ்சிருக்கா? இப்போ அவங்க ஓட்டு போட மாட்டாங்க, ரைட்டா? அப்போ ஓட்டு போடுறவங்களை பிடிக்கணும்ல. That is politics.